தேசிய முன்னணியை விட்டு வெளியேறியே தீர்வதென்று ம.இ.கா முடிவு செய்யுமே ஆனால் அந்த முடிவுக்கு எதிராக தேசிய முன்னணி குறுக்கே நிற்காது என்றும், அப்படி ஒரு நிலை உறுதியானால் தேசிய முன்னணியினால் எதுவும் செய்ய முடியாது என்றும் தேசிய முன்னணி தலைவர் Datuk Seri doctor Ahmad ஜாஹிட் Hamidi அதிரடியாக அறிவித்துள்ளார். அப்படி ம.இ.கா வெளியேற நினைத்தால் தேசிய முன்னணி அதை தடுக்காது என்றும் அவர் குறிப்பிட்டார். தேசிய முன்னணி ஒரு பொதுவான அணுகுமுறையை பின்பற்றுகிறது. கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளுக்கு வற்புறுத்தல் இல்லாமல் கூட்டணியில் சேரவோ அல்லது வெளியேறவோ சுதந்திரம் இருக்கிறது என்று அவர் கூறினார். தாங்கள் திறந்த மனதுடன் இருக்கிறோம். இதற்கு முன்னர் தேசிய முன்னணியில் 14 உறுப்பு கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. தேசிய முன்னணியில் இணைவதா அல்லது அதில் இருந்து வெளியேறுவதா என்பதில் ஒருபோதும் எந்த ஒரு கட்டாயமும் விதிக்கப்படவில்லை. ம.இ.கா எந்த ஒரு கூட்டணியில் சேர வேண்டும் என்பது குறித்து வரும் கட்சி பொதுப்பேரவையில் அது ஒரு விவேகமான முடிவை எடுக்கும் என தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவசரப்பட்டு ஒரு கூட்டணியில் சேர்ந்துவிட்டு பின்னர் வருந்தக்கூடாது என்று அம்னோ தலைவருமான அவர் ஆலோசனை கூறினார். தேசிய முன்னணியில் ம.இ.கா தொடர்ந்து நீடித்து வருவதா அல்லது அதில் இருந்து வெளியேறுவதா என்பது குறித்த முடிவை நவம்பர் 16ஆம் தேதி நடைபெறவிருக்கும் ம.இ.கா பொதுப்பேரவையில் கலந்து கொள்ளும் பேராளர்கள் முடிவு செய்வார்கள் என்று கட்சித் தலைவர் தான்ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் அண்மையில் கூறியிருந்தது குறித்து கருத்துரைக்கும் போது ஜாஹிட் இவ்வாறு தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.